குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் த்ரிஷா நடிப்பில் விடாமுயற்சி இப்பொழுது உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகின்றது.
அப்போது அன்பேவா படம் ரிலீஸு. அப்போ சித்தி படம் இருக்குது. சித்தி படம் வந்து வந்து அப்போ வந்து குளோபலில் ரிலீஸ் ஆச்சு. அப்போ கே அலங்காரன் அப்புறம் பேரை வந்துச்சு, அதுக்கப்புறம் இல்லை. அந்த கேஷ்னோட அன்பேவா ரிலீஸு. ஆனால் அப்போ ஓடினது வந்து சித்தி தான் போச்சு. எம்ஆர்ஆ தான் அவங்க பாணி. இவங்களுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. அவருக்கு என்னென்னா, அவர் வந்து கிளப்புக்கு போகலாம் வா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, மிட்டிலாம் போட்டு ஹை ஹீல்ஸ்லாம் போட வச்சு நடக்க தெரியாமல் நடப்பாங்க.
மிஸ்டர் சிவகுமார் மார்கண்டேயன் அவருக்கும் இருக்கும் உள்ள அந்த எப்படி இருந்தது நட்பு, படப்பிடிப்பு? ஏன்னா அவருடைய வசனங்களை பேசணும்.
ஆமாம், அது வந்து கண்கண்ட தெய்வத்தில் அறிமுகப்படுத்தினார் அவரை. இது வரைக்கும் இப்படி ஒரு நான் ஒரு டைரக்டர் நான் பார்த்தது இல்லை, ஒரு வசனகர்த்தாவை பார்த்ததில்லை. எங்களை எல்லாரையும் உட்கார வச்சு மல்லிகத்தில் எல்லா ரெண்டரை மணி நேரத்தில் எல்லா கேரக்டராகவும் நடித்து எங்களுக்கு சொல்லி சொல்லிட்டார். தென்னம்பரத்தில் குந்தி இருப்பது சின்ன பாப்பான்னு சொல்லி உடும இருக்கிற எழுதியிருப்பார். அந்த பாட்டுக்கு தென்னம்பரத்தில் நான் மேலே போகணும். அப்போ தென்னம்பரத்தில் நம்ம நான் திடீர்னு ஏறுன்னு சொல்ல தெரியும், அது பழக்கப்படுன்றதுக்காக நான் வந்து நான் ப மரம் மேலே ஏறி ப படுத்துட்டு அப்போ கிடச்சின்னு பார்த்தா கீழே வந்து தோலை உறிஞ்சி போச்சு. பாட்டு அதில் பாடணும்னு சொல்லியிருக்கீங்க, திடீர்னு நான் வேறு எப்போ அது ட்ரைனிங் எடுத்தேன். அது ஏன்னா அது ட்ராலியில் வச்சு நான் கொண்டு மேலே ஏற்றி கூட பண்ணியிருப்பேன்.
என் பாட்டு சத்தம் கேட்டுதுன்னா சின்ன பாப்பா, எங்க சின்ன பாப்பா.
ஆரம்பத்தில் கமலஹாசன் வந்து ஸ்ரீதர் கேட்டால் அவர் தான் வச்சுருந்தேன். ஃப்ரெண்டாக தான் வந்து ஸ்ரீதர் பண்ணான். அது என்ன காரணத்தினால என்ன தெரியல, முதல் நாள் ஷூட்டிங்லாம் கமலஹாசனால் அந்த டைலாக்ஸு பேச முடியலையா என்ன விஷயம்னு தெரியாது. டக்குன்னு என்ன பண்ணிட்டார் அப்பா வந்து ஸ்ரீதரை வந்து போட்டு கமலஹாசன் இருப்பான். கமலஹாசன் த்ரூ அவுட் இருப்பாப்புல. ஜெமினிகேஷன் அந்த மாதிரி யாரும் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் வேறு மாதிரி பண்ணவர். அந்த இந்த படத்தில் அப்படியே வந்து அந்த டைலாக்கை பேச வச்சு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கை தரம் என்னன்றதை குறவு கொடுத்தீங்களா வரவழைச்சி அது வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு அப்பா.
துரத்தி வாடி என் குப்பி.
படம் ஹிட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குறவம் கொடுத்தீங்களாம் வந்து அப்போ ஸ்டுடியோக்கே வந்துட்டாங்க. எப்பா எங்களுக்கு எங்களை வந்து அதுக்கப்புறம் கலைஞர் வந்து அவங்களுக்கு ஒரு தனி இலாக்காவை கொடுத்து அவங்களுக்குன்னு நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்தாரு. எங்களுக்கு வா வாழ்வாதாரத்தை நீங்கள் நிரந்தரமாக்கிட்டீங்க.
உங்களுடைய ஃபேமிலி, அதாவது நீங்கள் நாலு பேர் அஞ்சு பேர், அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, உங்கள் வீட்டில் என்ன பண்ணுறீங்க?
என்னென்னா எனக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் எனக்கு கல்யாணம் ஆச்சு. எனக்கு மேரேஜ் ஆகி பத்து வருஷம் கழிச்சு தான் என்னோடய ரெண்டாவது தம்பிக்கு பண்ணி வச்சார் அப்பா. அது சில குடும்பத்துக்குள்ளே சில பிரச்சனைகள்லாம் இருந்தது. பசங்க வந்து கொஞ்சம் அது அது கொஞ்சம் சரியாக அமையலை. ஏன்னா எனக்கு அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு பொறாமை இருந்தது. ஏன்னா அண்ணனுக்கு வந்து இவ்வளோ விமர்சையாக பண்ணாங்க, எதுவும் பண்ணலன்ற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சு. அப்போ என்னோடய பிஸ்னஸாக இருந்து எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. அப்போ ரெண்டாவது கல்யாணம் வந்து தொண்ணூத்தொன்னில் பண்ணால், அதுக்கப்புறம் லைனாக வந்து எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சார். இதுக்கிடையில் எங்கள் அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் நிறைய பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் எல்லாம் வந்தது. இந்த மாதிரி சில ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனை வந்ததுனால அதுக்கப்புறம் இதாச்சு. அதில் வந்து செப்பரேட் ஆகிட்டோம். நான் செப்பரேட் ஆகிட்டேன், எங்கள் தம்பிங்க செப்பரேட் ஆகிட்டாங்க. அவங்க எல்லாருமே வந்து ஸ்டுடியோ, அதுக்கப்புறம் அவங்க வந்து இது ட்ரேடிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அட்வர்டைஸ்மெண்ட்டில் இருந்தாங்க, ட்ரேடிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என் பிரதர்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க, நூடுல்ஸு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் ஒரு ஒருத்தராக பிரிஞ்சு இப்போ வந்து நம்ம ஸ்டுடியோவில் அவங்க தான் இருக்காங்க. ஸ்டுடியோ ப்ராப்பர்ட்டிஸில் அவங்க தான் இருக்காங்க. நான் வந்து அதே இது அப்பா சுவாமி, நான் இங்கே இருக்கேன், இந்த சைடில் வந்து டாக்டரோட இருக்கேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த துறையில் வந்து அவங்க வரல. ஏன்னா இதில் வந்து கேஎஸ்ஜி, அதாவது இப்போ எம்எஸ் பெருமலை இப்போ k s g venkatesh பேரை வச்சா அது மாதிரி வந்து இப்போ இப்போ பிரதர்ஸ் இருந்தால் கூட அது ஆக்டிவாக வந்து இப்போ நான் நடிகராக இருக்கிறனால ஒளிப்பதிவாளராக இருக்கிறேன், அப்படி அதில் ஃபேம் ஆகிட்டேன். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க பிஸ்னஸ்லாம் போயிட்டாங்க. இந்த பிரதர்ஸ்லாம் அவங்க சிஏ பண்ணான், ஒருத்தன் ஒர்க் பண்ணான். அவங்க வந்து அவனுக்கு இன்ஃபேக்ட் என்னோடய தம்பி கூட ஜேபிஆர் வச்சு நான் சீட்டு வாங்கி கொடுத்தேன் அப்போது வந்து பிரசிடென்சி காலேஜில். ஸோ அவங்க அந்த அதில் போயிட்டாங்க, அந்த துறையில் போயிட்டாங்க. இந்த துறைக்கு அவங்க யாரும் வரலை. இந்த துறையை பொறுத்த வரைக்கும் அப்பாவுக்கு நான் தான் இருந்து இப்போ போயிட்டுருக்கிறது தான்.
அந்த பேசும் தெய்வம், நீங்கள் அந்த செய்தியை கேள்விப்பட்டீங்களா தெரியல, சொல்லுங்களேன்.
இல்லை, பத்மினிக்கு வந்து ஏற்கனவே உடம்பு சரியாமல் இருக்கும். அவங்களுக்கு அதிர்ச்சியான தகவல்கள் சொன்னால் வந்து அவங்களுக்கு வந்து க கஷ்டமாயிடும். இவர் வந்து தவமாய் தவம் இருந்து பெற்ற பொண்ணு அது. அந்த பொண்ணை வந்து தொலைச்சிட்டு வந்து நிற்பார். இதுதான் சீனு. இந்த சீனில் வந்து நீங்கள் சரி கூடாக்கண்ணா என்ன நிறைய டைலாக்ஸ் இருக்கும்ல சொல்லு, நான் சொல்லிகிட்டே வந்தால் நான் பண்ணிடுவேன். ஆனால் ஒரு டைலாக்கும் கிடையாது. நீங்கள் வந்து அவங்கள பார்க்குறீங்க, என்ன சொல்கிறது தெரியல, அவஸ்தைப்படுறீங்கன்னு சொல்ல சரி ஓகே அப்படின்னு ஒரு டேக்கு ஓகேண்ணா, ரெண்டு டேக்குன்னு மூணாவது டேக்கு அவருக்கு வந்து ஆ ஓகேண்ணா அப்படின்னு இவர் பாட்டுக்கு முடிய போது மிக்க ஏன்னா அஞ்சு மணிக்கு முடிச்சுட்டு போயிட்டு புறப்பட்டு போயிட்டார். சித்தப்பா வந்து புலம்புறாரு உட்காந்துட்டு, என்ன நீ அடுத்த நாள்லேருந்து அவன் டேட்டு கிடையாது கிடையாது, எப்படி இதை பண்ண போகிறேன், இது இது என்ன போய் அப்படி இப்படி ஓகே ஒன்று.
அடுத்த நாள் ஷூட்டிங் இல்லை.
அவர் வந்து அவர் அவர் என்ன நினச்சா போயிட்டார். அப்புறம் நைட்டு பத்தரை மணிக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு காலைல ஃபஸ்ட் ஷாட்டாக வச்சுக்க சொன்னால் நான் முடிச்சுட்டு நான் வர அந்த அடுத்த படத்துக்கு போகிறேன்னாரு.
காலைல வந்தார் வந்தார் சாப்பிட்டு வந்து இவர் அற்புதமாக பண்ணிட்டு கண்டுபிடிச்சார். அவர் வந்து கோபத்தில் வந்து என்ன சொல்லுவார், இது ஏன் நேற்றே நீ சொல்ல, நீ சொல்லணுன்றதுக்காக தான் நைட்டு போகிறேன் நான் உட்காந்துட்டு கண்ணாடி பண்ணி நடித்து பார்த்தேன். க கமலா கூட என்ன மாமு என்ன பண்ணிகிட்ருக்குன்னு கேட்டிருக்காங்க. அப்போது இது நான் கூட கூட அப்படி பண்ண வச்சுட்டேன். அப்போ தான் இது எதுக்குன்னா, என் நான் நடிக்கும்போது அப்பா இதை சொன்னாங்க, ஒரு பெரிய நடிகர், ஒரு டைரக்டர், அவருக்கு அவருக்கு திருப்தியாக நம்ம நடிக்கணுன்றதுக்காக அதை வந்து கண்ணாடி முன்னாடி நடித்து பார்த்து அவர் வந்து அவரும் பண்ண அவசியம் இல்லை, ஏன்னா நாடகம் நடிக்கணும்னு இல்லை. ஆனால் என்ன சாட்டிஸ்ஃபை பண்ணார், அதுக்கு தான் சொல்கிறேன். ஒரு ஒரு டைரக்டருக்கு திருப்தி பண்ணுறது தான் எது எந்த ஒரு நீ அதுக்கப்புறம் நிறைய படங்களில் யாரும் பண்ண போகிறேன், அந்த டைரக்டரை திருப்திப்படுத்தணும் நீ, அதுதான் நீ உன்னோட முதல் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அவ்வளோ பெரிய நடிகர், அவர் என்ன சொன்னாலும் ஓகேன்னு இருக்கலாம். ஆனால் அதுக்கு நான் திருப்தி ஆகணுன்றதுக்காக கண்ணாடி முன்னாடி தான், கண்ணாடி பின்னாடி நடிக்கிறது தான் முக்கியம் அப்படின்றது எனக்கு அப்பாவே சொன்னார். அது நீங்கள் கண்ணால் பார்த்துருக்கீங்க, அந்த அந்த ஒரு காட்சியை கண்ணால் நீங்கள் இருந்திருக்கீங்க, இது நடந்ததை நீங்கள் பார்த்துருக்கீங்க, அதுவே பெரிய விஷயம்.
நான் இருந்திருக்கேன். நான் தூரமாக டைரக்டர் ஏ கே சுப்பிரமணியத்தை அழைச்சிட்டு போனோம் வா இன்னைக்கு. அவர் கை காட்டிக்கினே இருக்கார், இங்கே பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குன்னு. செல்வத்தில் ஒரு சீன் இருக்குன்னு
செல்வத்தில் வந்து அவளா சொன்னால் இருக்காது, அப்படி எதுவும் நடக்காதுன்ற மாடியில் இருக்காது.
மாடியில்
ஏன்னா அந்த அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோசியத்தை நம்பக்கூடிய ஒரு அம்மா கேரக்டர், அது வந்து சிவாஜியோட அம்மா பண்டரிபாய் பண்ண பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இது வந்து பண்டரிபாயா ராஜம்மா பண்ணாங்க வந்துட்டேன். அப்போது அது அவங்களுக்கு என்னென்னா, இந்த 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 ஜோசிய பிரகாரம் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் நடந்ததுன்னா சொந்தம் நல்லா லவ் பண்ண அவங்க ரெண்டு பேரும் அப்படி உயிருக்குறா இருக்கிறவங்க, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணால் அவனுக்கு இவனுக்கு ஆபத்து வந்துடும்ன்றதுனால அவங்க என்ன பண்ணுவாங்க, கேர விஜய்கிட்ட போய் சொல்லிடுவாங்க, நீ எப்படி என்ன பண்ணுவேன் எனக்கு தெரியாது, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டால் ஜோசிய பிரகாரம் அவனுக்கு ஆபத்தாக, அவனுக்கு அவன் உயிரோடு இருக்கணுமா வேணாம், அவன் நல்லா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன், ஆனால் நீ எப்படியாவது அதை அவாய்ட் பண்ணு அப்படின்றப்ப இவன் வந்து பாப்பான் வந்து எனக்கு உங்களை பிடிக்கல, எனக்கு உங்கள் இது பிடிக்கலன்னு சொல்லி அவன் முகத்தை பார்க்காம உள்ளே இருந்து கதவுக்கு உள்ளேருந்து சொல்ல இவர் வெளியில் பார்த்துட்டு வந்துடுவார். அந்த வெ வெறியோடையே வந்து அந்த பாட்டு அவளா சொன்னாலும் இருக்கா அப்படி இது இருக்கான்னு. அப்போ அண்ணா இன்னும் கொஞ்சம் எனக்கு வந்து ஏன்னா அவன் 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 சொல்வான்ற நம்பிக்கையே இல்லை உங்களுக்கு அப்படின்றப்போ அது கொஞ்சம் இதாக இருக்கும். அப்படியா கொடுக்கணும் நீ பண்ணி காமி அப்படின்னு இவர் நிறைய வேட்டி மடிச்சு கொடுத்து ரொம்ப ஊத்து போட்டு அவர் பண்ணி காமிச்சார். அதே மாதிரி பண்ணார். எதுக்கு சொல்ல வரேன்னா அவர் வந்து அதை ஒரு பெருசாக எடுத்துக்கலைன்னா அவருக்கும் தெரியும் ஒரு நாடகம் நடிகை அவர் பண்ணி காப்பார். அதை ஒரு அவங்களுக்கும் ஒரு ஈகோவே இல்லை. ஏன்னா அவங்க அவர் வசனம் எழுதுவார் நடிப்பாருன்றது அந்த காலத்தில் வந்து வசனம் எழுதுறது தான் சொல்லிக் கொடுக்கணும். நடிப்பு பக்கத்திலே இருந்து சொல்லி பீம் சிங் பண்ணியிருக்காரு, அவங்க கிருஷ்ணபத்தி அவங்களுக்கு ஆமாம் அவங்க படிக்காத மாதிரி பண்ணியிருக்காரு.
படிக்காத மாதிரி.
வசனம் எழுதணும் அப்படி தான் வந்து அப்பாவுக்கு வந்து ஒரு பேர் கிடச்சிது. இவர் நடிப்பும் சொல்லி கொடுப்பார், வசனம் எழுதுவார். அப்புறம் தான் ஏஎல்எஸ் வந்து சாரதா படத்தில் அவர்.
மிஸ்டர் சிவகுமார் மார்கண்டேயன் அவருக்கும் இருக்கும் உள்ள அந்த எப்படி இருந்தது நட்பு, படப்பிடிப்பு? ஏன்னா அவருடைய வசனங்களை பேசணும்.
ஆமாம், அது வந்து கண்கண்ட தெய்வத்தில் அறிமுகப்படுத்தினார் அவரை. அதில் வந்து பார்த்திங்கன்னா அப்போது வந்து அவரே சொல்லியிருக்கார், அது மாதிரி வந்து இது வரைக்கும் இப்படி ஒரு நான் ஒரு டைரக்டர் நான் பார்த்தது இல்லை, ஒரு வசனகர்த்தாவை பார்த்ததில்லை. எங்களை எல்லாரையும் உட்கார வச்சு மல்லிகத்தில் எல்லா ரெண்டரை மணி நேரத்தில் எல்லா கேரக்டராகவும் நடித்து எங்களுக்கு சொல்லி சொல்லிட்டார், கதையே சொல்லி முடிச்சுட்டார். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து யாரும் சொல்கிறதுக்கு ஆளே இல்லை. ஒரே மூச்சில் எல்லா கேரக்டர் நடித்து காமிச்சேன், அந்த கேரக்டராகவும் நடித்து காமிச்சு கதையை எங்களுக்கு புரிய வச்சுட்டார். அப்படி இருக்கும்போது தான் வந்து அந்த ஒரு சீனில் வந்து தென்னம்பரத்தில் குந்தி இருப்பது சின்ன பாப்பான்னு சொல்லி உடுமை இருக்கிற எழுதியிருப்பார். அந்த பாட்டுக்கு தென்னம்பரத்தில் நான் மேலே போகணும். அப்போ தென்னம்பரத்தில் நம்ம நான் திடீர்னு ஏறணும்னு சொல்ல தெரியும், அது பழக்கப்படுன்றதுக்காக நான் வந்து நான் ப மரம் மேலே ஏறி ப படுத்துட்டு அப்போ கிடச்சின்னு பார்த்தா கீழே வந்து தோலை உறிஞ்சி போச்சு. அப்போ தான் எனக்கு தெரியாது. அப்போது அப்பா வந்து பார்த்துட்டு என்னப்பா என்ன இல்லை இல்லை அண்ணா நீங்கள் வந்து பாட்டு அதில் பாடணும்னு சொல்லியிருக்கீங்க, திடீர்னு நான் வேறு எப்போ அது ட்ரைனிங் எடுக்கிறேன். ஆனால் ஏன்னா அது ட்ராலியில் வச்சு நான் போட்டு மேலே ஏற்றி கூட பண்ணியிருப்பேன், இதுக்கு நீ இவ்வளோ ஆர்வம் பண்ண. அப்போது அது அந்த அளவுக்கு வந்து அப்பா மேலே ஒரு மரியாதை இருந்தது. அவர் படங்களை நம்ம பண்ணும்போது அவருக்கு எல்லாத்தையும் கேட்பாருன்றனால நான் இதுக்கு ட்ரைனிங் எடுத்துகிட்டு பண்ணேன். எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் வந்து அப்பாக்கிட்ட அந்த படம் பண்ணது, கண்கண்ட தெய்வத்தில் பண்ணேன். அதில் முக்கியமான கேரக்டராக பண்ணி கடைசியில் அந்த ப அந்த படம் பெரிய ஹிட். அது என்னென்னா கணவனே கண்கண்ட தெய்வன்ற வந்து வந்தப்போ அது கணவன் கண்கண்ட தெய்வன்றப்போ கொஞ்சம் அதுக்கு வந்து இது பழைய படம்னு நினச்சிட்டு பண்ணாங்க. ஆனால் அந்த படம் பொறுத்த வரைக்கும் ரங்கராவும் சரி சுப்பையாவும் சரி வாழ்ந்திருப்பாங்க. அதில் தான் வீரப்பனும் பண்ணார். மூணு பசங்களாக வருவாங்க. ஏன்னா வீரப்பன் வந்து அப்புறம் வந்து காமெடி வசனங்கள் கவுண்டர் பண்ணிக்க எழுதியிருக்காரு. ஸோ அவரும் வந்து அதில் இன்ட்ரடியூஸ் பண்ணார் பண்ணாங்க. அந்த படம் வந்து பெரிய ஹிட் ஆச்சு.
நடிக்கவில்லை பெரிய ஆர்டிஸ்ட். தசாவதாரத்தில் இரணியனா நடித்து அப்ளாஸ் அவருடைய வசனங்களை பேசுறதுக்கு இரண்யா நடிக்க அவர் ஒத்துக்கிட்டார். அப்படி ஒரு அப்ளாஸ் இருந்தது. அவர் கதையின் நாயகன் அவர் தான். என்ன இருந்தாலும் மெயின் பெர்பன்ஸ் சித்தியில் அவர் தான் கதையின் நாயகன். அப்புறம் மற்றவங்களாம் முத்துராமன் அவங்கெல்லாம் இருந்தாங்க. ஹீரோயின் பத்மினி, அவருக்கு இத்தனை குழந்தைகள் உண்டு. சித்தின்னு பேர் வச்சார். ஹண்ட்ரட் டேஸ் படம். இது எப்படி அவர்கள் இருவரும் ஒன்று நடிகவேல் ஒத்துக்கிட்டு இருக்கணும் அந்த கதைக்கு, அல்லது அம்மா நாட்டிய பேரில் ஒத்துக்கிட்டு இருக்கணும், இது எப்படி நினைக்கிறீங்க?
அந்த படம் பொறுத்த வரைக்கும் அப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு நேமுக்கு வந்துடுச்சு. லேடிஸோட ஆடியன்ஸு அவர் படங்களுக்கு லேடிஸ் வந்து அவ்வளோ பேர் வருவாங்க அப்படி இருந்தது. அந்த அளவுக்கு வந்து எப்போ ஒரு ஒரு ஹீரோவுக்கு வந்து லேடிஸ் வந்து அப்போ பார்த்தா எம்ஜிஆருக்கு இருந்தது. ஸோ அப்போது அன்பேவா படம் ரிலீஸு, அப்போ சித்தி படம் ரிலீஸ். சித்தி படம் வந்து வந்து அப்போ வந்து குளோபலில் ரிலீஸ் ஆச்சு. அப்போ கே அலங்காரன் அப்புறம் பேரை வந்துச்சு, அதுக்கப்புறம் இல்லை. அந்த படம் கேஷ்னோட அன்பேவா ரிலீஸு. ஆனால் அப்போ ஓடினது வந்து சித்தி தான் போச்சு அந்த பீரியடில். இத்தனைக்கும் ரெண்டுத்துக்கும் m.s.viswanathan தான் மியூசிக்கு. அதில் பிரமாதமான சாங்ஸு. ஏன்னா அவர் ஒரு லவ் சப்ஜெக்ட் பண்ணார் அப்பா, அது எம்ஜிஆர். அது சிம்லாவில் பண்ணாங்க, ஏவிஎம் ப்ரொடக்ஷன்லாம் பண்ணாங்க. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் கதை என்னென்னா, இந்த படம் பொறுத்த வரைக்கும் பத்மினி அம்மா வச்சு அப்பா வந்து தெய்வப்பறையிலேருந்து அந்த காலத்துலேருந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. அதனால் அப்பா மேலே அப்படி அபரிதமான ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி நான் எம்ஆர் ராதாவும் நிறைய படங்கள் வந்து அப்பா படங்கள்ல கேரக்டராக பண்ணியிருக்காரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்க்கும்போது அந்த கதையை கேட்கும்போது ஒரு ஒரு க தன் குடும்பத்துக்காக ரெண்டாவது ஆரமாக ஒரு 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 பணக்காரர்கிட்ட க அவங்க ஒத்துக்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் அவங்க லவ் பண்ண கேரக்டர் gemini ganesan, gemini பண்ணியிருக்காங்க. ஜெமினி கணேசனோட அவங்க லவ் பண்ணியிருப்பாங்க, அவங்கள தான் கல்யாணம் பண்ணணும்னு இருந்திருப்பாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை அதில் வந்து ஒரு பெரிய பாட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், தண்ணி தண்ணி சுடுவதுன்னு தரம் தரமாக கேரக்டர் அது மலையத்தில் எடுத்தாங்க. அப்படி ரெண்டு பேரும் ஒரு அந்யோன்யமாக இருந்த கேரக்டர் அவங்க வந்து அவங்களே வந்து அந்த இந்த விஷயத்தை வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் உங்களை தான் லவ் பண்ணேன், ஆனால் இது சந்தர்ப்ப சூழ்நிலை என் பிள்ளைங்களை வந்து இந்த குழந்தைய கரையேற்றணும், என் தங்கச்சி இருக்கா அவளுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், இந்த மாதிரி சூழ்நிலையில் வேறு வழி இல்லை நான் வந்து அப்படின்றப்ப அவருக்கும் அதை வந்து ஒத்துக்கக்கூடிய சூழ்நிலை வந்தது, ஒத்துக்கிட்டாங்க. தன்னோட காதலங்கிட்டே கேட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் அந்த இது போனாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அப்படியே கான்ட்ராஸ்ட்டு, அது எம்ஆர்ஆ தான் அவங்க பாணி, இவங்களுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. அவருக்கு என்னென்னா அவர் வந்து கிளப்புக்கு போகலாம் வா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, மிட்டிலாம் போட்டு ஹை ஹீல்ஸ்லாம் போட வச்சு நடக்க தெரியாமல் நடப்பாங்க. ஸோ அப்பாவுக்கும் அப்பாவுக்கும் நான் எம்ஆர் ராதாவுக்கும் அப்பா மேலே நம்பிக்கை, பத்மினி அம்மாவுக்கும் இது நிச்சயமாக வரும்னு சொன்னால் அது கரெக்டாக பண்ணாங்க. ஒரு பொண்ணுக்கு வந்து இந்த இப்போ தூக்கம் வந்து இந்த தூக்கத்தை விட்டா அதுக்கப்புறம் தூக்கமே கிடையாதுன்றத ஒரு அதில் அதுக்கு கண்ணதாசன் எழுதினார், அதுக்கு அவார்டும் கிடச்சிது. அந்த மாதிரி வந்து அந்த படங்கள் பண்ணால் அப்புறம் அப்புறம் ஹிட்டாச்சு. அப்படி தான் ஒத்துக்க வச்சார். அப்பா சொன்னதை வந்து இது ஓகே, இது கரெக்டாக இருக்குன்றதை ஒத்துக்க வச்சார். பெரிய ஹிட்டாச்சு படம்.
அதில் அந்த பாட்டில் வாலிப வயது வந்தோடனே காதல் வரணும்போது மாடியில் அந்த ஹீரோயின் நிற்பான். அதுதான் சார் டைரக்டர் டச்சு. அவள் வந்து நிற்பான், அது கேரக்டரே தேவையில்லை. இவர் சரியாக எடுத்து அதை பஞ்ச் பண்ணிட்டார். ஏன்னா கவிஞராச்சே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்றைக்கி சொல்லப்படுகின்ற நமது பழைய நண்பர் ஸ்ரீமான் கமல்ஹாசன் ஸ்ரீதர் குரத்தி மகன். ஒரு kadhal mannan gemini கணேசனை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வந்தார். ஒரு அற்புதமான கேரக்டர், இன்னும் மறக்க முடியாத கற்பகம் தான். குரத்தி மகனில் ரெண்டு பேர் நடிக்க வச்சார். அதில் குறவர்கள் பேசுகின்ற பாஷையை அவரால் எழுத முடியும். இது வரைக்கும் ஐ சொசைட்டி, ஒரு கை கொடுத்த தெய்வம், ஒரு பெரிய ஜமீன்தார், இந்த கிராமமே அவருதுன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க கற்பகத்தை. இப்படி எழுதிக்கிட்டு இருந்தவர் ஒரு சாதாரண உடைய வாழ்க்கை, ஒரு குரத்தியுடைய வாழ்க்கை, குரத்தி அதை எடுக்கணும்னு தோணி இருக்கு. அதை எப்படி அவர் ஆக்ட் பண்ணியிருக்காரு, அதில் ஆக்ட் பண்ணது ரெண்டு பேரும்.
என்னென்னா அந்த படத்தோட கதை வந்து கலைஞானம் தான். கலைஞானம் வந்து ஒரே வரியில் அந்த கதையை சொல்லியிருக்காரு. ஒரு கல்யாணம், பெரிய கல்யாணம் நடக்கும். அதில் வந்து எச்சலை பொ பொறுக்கிறதுக்கு வருவாங்க. அந்த குறவுங்க வந்து அதுக்கு பொறுக்கிப்பாங்க. அதில் என்னென்னா அந்த கொ அதில் ஒரு குறத்திக்கு வந்து ஒரு தோணும், இவ்வளோ பெரிய கல்யாணம் நடக்குது, தான் பிள்ளையும் வந்து நல்லா படிக்க வச்சா ஒரு இது மாதிரி இருக்காதான்னு ஒரு கனவு தோணும். ஆனால் குறவும் குறத்தியில் அதுக்கு வந்து இடமே கிடையாது. ஏன்னா படிக்கிறதுக்குன்னு அவங்களுக்கு கிடையாது. அவங்க வேகமாண்டு, அவங்க வந்து எங்கே வேணாலும் எங்கே வேணாலும் போகலாம். அப்படின்றப்போ அந்த அந்த குறத்தியோட கனவை நினைவாக்குறது தான் அந்த படத்தோட கதை. அதை வந்து அப்பா கலைஞர் சொன்ன உடனே அப்பாவுக்கு பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் மற்றதை அவர் பார்த்துக்கிட்டார், ஸ்க்ரீன் பிளேலாம் எல்லாம் பண்ணார். அப்போ தான் அவர் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஆரம்பத்தில் அந்த கேரக்டர் பண்ணது முதல்ல வந்து ப பப்பியம்மா தான். கேர விஜயாவுக்கு முன்னாடி அந்த கேரக்டர் பப்பியம்மா பண்ணாங்க. ஸ்ரீதர் பண்ண கேரக்டர் சிவகுமார் பண்ணார். ஜெயச்சித்ரா பண்ண கேரக்டர் வெண்ணிறாடை நிர்மலா பண்ணாங்க. ஷூட்டே பண்ணாங்க. ஃபஸ்ட்டு சீனே வந்து அந்த பால் பால் குழி கொடுக்குற சீனு வந்து அது வந்து குடிசையில் வந்து இவங்க ஒதுங்குவாங்க. அப்போ வந்து அம்மானு தெரியாமல், அம்மா அம்மா இதுதான் அவங்க அம்மானு தெரியாமல் அந்த வீட்டிலே வந்து அவங்க சோறு கொடுப்பாங்க, சாப்பிட்டுட்டு போவாங்கன்றது தான் அந்த அந்த சீனை எடுத்துட்டாங்க. மலையில் நடக்கும்போது சீனை எடுத்தது. அப்போ பப்பியம்மா எடுத்து பிடிச்சதுக்கப்புறம் பப்பியம்மா அமெரிக்கா போக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அப்போ என்ன பண்ணாங்க, வேறு வழி இல்லாமல் பப்பியம்மா போனாங்க. அப்புறம் தான் வந்து இந்த கேரக்டர் கேர விஜயம்மா பண்ணாங்க. ஜெமினி தான் ஆரம்பத்தில் இருந்தார். ஆனால் அந்த அந்த சீன் எடுக்கும்போது அவங்க பிரிஞ்சு வந்துட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் சண்டை வந்து பிரிஞ்சு, ஏன்னா ஒரு குறவம் குறதையில் வந்து படிக்க வைக்கணுன்றது வந்து அதை ஒத்துக்க மாட்டாங்க. ரெண்டாவது, ஒரு பொண்ணு எவ்வளோ தான் இருந்தாலும் அவங்கக்கிட்ட ஒரு அந்த ஒத்துமை இருந்தது. அதாவது ஒரு கொ குறத்திக்கு வந்து அந்த மானம் அப்படின்றது, தன்மானம் மானம்ன்றது ரொம்ப அது. ஒரு பொண்ணு லேட்டாக வந்துட்டான்னா அவன் சேர்த்துக்க மாட்டாங்க. எங்கே போனாலும் அவன் வந்து அந்த ஒரு டயத்துக்கு மீறி வந்துட்டான்னா இந்த பொண்ணு கெட் அப்படின்னு சேர்த்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் தான் அது அந்த கேரக்டரை அமையும். ஸோ அப்படிப்பட்ட அதுக்காக அப்பா வந்து குறத்துங்க குறவு இதெல்லாம் படித்தார். அவங்களோட குணாதிசயங்கள் என்னன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டார். அதில் வந்து ஃபஸ்ட்டு இவங்க பண்ணாங்க, இல்லைன்றப்ப அவங்க விஜயம்மா பண்ணாங்க, அது பண்ணாங்க. அப்புறம் என்னென்னா ஆரம்பத்தில் கமலஹாசன் வந்து ஸ்ரீதர் கேட்டா அவர் தான் வச்சுருந்தார். ஃப்ரெண்டாக தான் வந்து ஸ்ரீதர் பண்ணான். அப்போது ஜெயசித்ராவை அப்பா இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஆனால் என்னென்னா அது என்ன காரணத்தினால என்னவோ தெரியல, முதல் நாள் ஷூட்டிங்லாம் கமலஹாசனால் அந்த டைலாக்ஸு பேச முடியலையா என்ன விஷயம்னு தெரியாது. டக்குன்னு என்ன பண்ணிட்டார் அப்பா வந்து ஸ்ரீதரை வந்து போட்டு கமலஹாசன் இருப்பார். கமலஹாசன் த்ரூ அவுட் இருப்பாப்புல படம் முழுக்க இருப்பேன். ஏன்னா அந்த கலர் அந்த க ஜெயசித்ராவும் சரி, அந்த கேர விஜயமும் சரி, அவங்களுக்கு பிறந்த பையனாக தான் இருப்பாங்க. ஆனால் த்ரூ அவுட் இருப்பான். ஆனால் வந்து ஸ்ரீதரை பண்ண வச்சார். ஸோ இந்த க படத்தை வரைக்கும் சரி ஓகே. ஜெமினி கணேசனையும், ஏன்னா ஜெமினி கணேசன் அந்த மாதிரி யாரும் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் வேறு மாதிரி பண்ணவர். அந்த இந்த படத்தில் அப்படியே வந்து அந்த டைலாக்கை பேச வச்சு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கை தர என்னன்றதை குறவு கொடுத்தீங்களாம் வரவழைச்சி அது வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு அப்பா. படம் பெரிய ஹிட்டாச்சு. அதில் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா குறத்தி மகன்ற பேரை வந்து வச்சுக்கிறதுக்கு கவர்மெண்ட்டை ஒத்துக்கல. அதுக்கப்புறம் பேசி சென்சாரில் பேசி கீசி அப்போ ஒத்துக்க வச்சார். படம் ஹிட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குறவம் குறத்திங்களாம் வந்து அப்போ ஸ்டுடியோக்கே வந்துட்டாங்க. எப்பா எங்களுக்கு எங்களை வந்து அதுக்கப்புறம் கலைஞர் வந்து அவங்களுக்கு ஒரு தனி இலாக்காவை கொடுத்து அவங்களுக்குன்னு நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்தாரு. எங்களுக்கு வா வாழ்வாதாரத்தை நீங்கள் நிரந்தரமாக்கிட்டீங்க இந்த படம் மூலியமாக. நீங்கள் கவர்மெண்ட்டே எங்களோட இதை ஒத்துக்கிட்டு எங்களுக்காக நிறைய சலுகைகளை செஞ்சு கொடுத்துட்டா அதுக்கு நீங்கள் தான் காரணம்னு சொல்லி பண்ணாங்க. அது பெரிய ஹிட்டாச்சு. அப்படி ஒரு விஷயத்த பண்ணார். கலைக்காலம் தான் அதுக்கு மூல கதையாக இருந்தார். பட் அப்பா வந்து அது ஸ்க்ரீன் டைம் மூலியமாக பண்ணி ஜெமினி கணேசனையும் ஒரு கேரவ ஜாமாய் அந்த மாதிரி கேரக்டர் நடிக்க வச்சு அப்படியே மாற்றிட்டார். அது யாரும் நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. அந்த அந்த மாதிரி ஒரு குறவும் குறத்தியோட வாழ்வாதாரத்தை எடுத்து ஆ அது எடுத்து பெரிய ஹிட்டாகணுன்னு அது அந்த டயத்தை பெரிய ஹிட்டாச்சு. அப்பாவுக்கு அது ஒரு பெரிய பேரை கிடச்சிது. அவரோட மைல்கல்ல இது ஒரு சிகரமாக அமைஞ்சது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் த்ரிஷா நடிப்பில் விடாமுயற்சி இப்பொழுது உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகின்றது.